தாவீது ஒரு குட்டி பையன், சின்ன பையன், ஆனால் ரொம்ப அழகாக இருப்பான். அவன் கோலியாத்து என்ற யுத்த வீரனை ஜெயிக்கிறான். அந்த யுத்த வீரன் ஆறு அடியும் ஒரு ஜானும் உயரம் உள்ளவன். அவன் யுத்த வீரன் என்று சொல்லும்போது சும்மா இருக்க மாட்டான். அவனுடைய தலையில் வந்து பெரிய ஒரு பாகை அணிஞ்சு அணு போட்டிருப்பான், தலை சீரா போட்டிருப்பான். அப்புறம் மார்பு பகுதியில் வெண்கல சீரா போட்டிருப்பான். அது எவ்வளவுன்னா ஐந்தாயிரம் வெண்கல சேக்கல் வெண்கலத்தினால் ஆனதான். காலில் போட்டிருப்பான், கையில் போட்டிருப்பான், தோள்பட்டைக்கு போட்டிருப்பான். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் மறைஞ்சு, ஏன்னா அந்த கேடகம் தான் அவனை பாதுகாக்கும்னு சொல்லி போட்டிருப்பான். முகத்துலையும் போட்டிருக்கான், நெத்தி மட்டும் தெரியும், மீதி மூக்குலேருந்து உடம்பெல்லாம் மற எல்லாம் மறைச்சிருப்பான். அவ்வளோ பெரிய யுத்த வீரன் இந்த தாவீதை. இந்த தாவீது யாருன்னா ஒரு குட்டி பையன், சும்மா ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு போட்டு கோமணம் கட்டி, அவன் யுத்த ட்ரெஸ்ஸு கூட போடலை, சும்மா வர்றான். கையில் ஒரு கைத்தடி, அப்புறம் இந்த கவன் கல் எறிவாங்கள்ல, இந்த பறவைகளையெல்லாம் கல் விட்டு எறிவாங்கள்ல, கவன் கல், அந்த ஒரு பையில் ஒரு அஞ்சு கல்லை கூழாங்கல்லை போட்டுட்டு வர்றான். வேற ஒன்றும் இல்லை அவன்கிட்ட, ஒரு கல், ஒரு கைத்தடி, அஞ்சு கூழாங்கல். இவன் இந்த பெலிஸ்தியனாகிய இந்த கோலியாத்து முன்னத்தில் வந்து இவனை ஜெயிக்கிறதுக்கு சண்டைக்கு வர்றவன் இவன் நின்ன உடனே அந்த கோலியாத்து இவனை பார்த்துட்டு கேட்குறான், ஏய், உன்னோடு ஒரு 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 தடியையும் கொண்டுக்கிட்டு ஒரு கல்லையும் கொண்டுக்கிட்டு வர்ற உன்னோடு நான் சே நான் சண்டை போடுறதுக்கு நான் என்ன ஒரு செத்த நாயா அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவனுக்கு அது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏய், உன்னோடெல்லாம் சண்டை போடுறதுக்கு நான் தகுதி இல்லைன்னு சொல்கிறான். அப்போ இவன் சொல்கிறான், நீ உன்னோட கவசம், உன்னோட நீ போட்டிருக்க எல்லாத்தையும் நம்பி நீ வர்ற, நீ உன் தேவனை நம்பி வர்ற, நான் சேனைகளின் இஸ்ரவேலின் சேனைகளுடைய தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் வர்றேன்னு சொல்கிறான். அந்த சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து அவன் மேலே எறிகிறான், கவன்ல இருந்து போடுறான். அதை அவன் கரெக்டாக அவன் நெத்தியில் படுத்து பாருங்க. இங்கேருந்து உடனே வேகமாக ஓடி போய் அவனோட ஈட்டி எடுத்து அவனை கொன்று போட்டுறான். அதுக்கு முன்னாடி இவன் என்ன சொல்கிறான், இன்றைக்கு நீ ஜீவனுள்ள தேவனை நீ நிந்திச்சையே, இன்றைக்கு நான் சொல்கிறேன், உன்னோட தலையை நான் எடுத்து உன்னை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் இரையா கொடுக்க போகிறேன், ஜீவனுள்ள தேவனுடைய நாமத்தில் நான் வர்றேன்னு சொல்லி அவனை ஜெயிக்கிறான். பிரியமானவர்களே, இப்படித்தான் பெரிய கோலியாத்தை போல பிசாசு நம்ம வாழ்க்கையில் வரலாம். நம்ம அவனோட போராட முடியாது, ஆனால் நாம் தேவனுடைய வசனங்களை கொண்டு அவனை ஜெயிக்கலாம். அவன் கல்லால் ஜெயிக்கலையில, ஒரு சொல்லால் ஜெயிச்சான். சொன்னான், அதுபோல நாமும் தைரியமாய் தேவனுடைய வார்த்தைகளையும் வசனங்களையும் கொண்டு அவருடைய நாமத்தை கொண்டு பிசாசை ஜெயிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அவன் கெடுக்கிறதுக்கு வருவான், பிள்ளைங்க மூலமாக வருவான், குடும்பத்தில் சமாதானத்தை கெடுப்பான், நல்லா போய்கிட்டு இருக்க பிஸ்னஸை நாசமாக்கிடுவான், எல்லா விதமான ஆசீர் ஆசீர்வாதங்களையும் பறிக்க பார்ப்பான், வியாதியை கொண்டு வருவான், யோபுக்கு கொண்டு வந்தது போல. ஆனால் நாம் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். தேவனின் நாமத்தினால ஜெயம் எடுக்கணும். அவன் அந்த குட்டி பையன் எவ்வளோ அழகாக சொல்கிறான். அதுபோல் வசனங்களை கொண்டு வியாதி வந்துச்சா, உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குகிற பரம வைத்தியன் நான்னு சொன்னீங்களேப்பா, பரம வைத்தியனா இருந்து எனக்கு சுகந்தாங்கப்பா. கேளுங்க, சொல்லு சொல்லுங்க. பிசாசு வேற வதையில் வழியில வர்றானா, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் சொன்னீரே உன்னோடு போராடுகிறவனை தேடியும் காணாதிருப்பாயின்னு சொன்னீங்களேப்பா, இன்றைக்கு இந்த பிசாசு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தேடினா கூட வரக்கூடாது ஆண்டவரே, நாங்கள் அவனை இயேசுவின் நாமத்தினால ஜெயம் எடுக்கிறோம்னு சொல்லி நீங்கள் ஜெயம் எடுங்கள், அவனை எதிர்த்து நில்லுங்கள். வசனங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும். ஒரு நம் வசனங்களை கொண்டு தான் அவனை ஜெயிக்க முடியும் பிரியமானவர்களே. அவன் சொல்லால தானே அந்த தேவனுடைய நாமத்தை உயர்த்தி எப்படி சொன்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் நின் நாமத்தில் நான் வர்றேன். அதுபோல் நாமும் நமக்கென்று தேவன் இருக்கிறார், தைரியமாக இருப்போம். அவருடைய வார்த்தைகளை நம்பி நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எவ்வளவு அழகாய் ஜெயித்தான், நாமும் ஜெயம் எடுப்போம். அந்த தைரியம் நமக்கு வரணும். இன்னைக்கு தாவீது என்ற அந்த சின்ன பையன் கோலியாத்தை எப்படி ஜெயிச்சானோ அந்த தைரியம் இன்றைக்கு நம் வாழ்க்கையில் வர வேண்டும். வசனம் இருந்தால் தைரியம் உண்டு. வார்த்தை வாழ்க்கையாகட்டும். God bless you.